நசியத்துகள் கொடுத்துருக்காங்க ஆண்களுக்கு கொடுத்த நசியத்தை போலவே பெண்களுக்கும் அதிகமான நசியத்துகளை கொடுத்துருக்காங்க அதுலயும் முக்கியமா பெண்களை பார்த்து சொன்ன வார்த்தை என்ன தெரியுமா நரகத்தில் அதிகமாக பெண்களை கண்டேன்டாங்க அப்போ பாத்திமா ரளி இல்லாஹுத்தாலானுங்க கேட்குறாங்க ஏன் எங்களை கண்டேங்குறீங்க ஏன் கண்டீங்க பொம்பளைங்க அப்படின்னு கேட்கல தன்னை இணைச்சு கேட்கறாங்க சொர்க்கத்தின் தலைவி அப்ப என்ன சொன்னாங்க நீங்க வந்து நன்றி மறந்தவர்களாக இருக்கிறீர்கள் அதே நேரத்தில் கணவனுக்கு மாறு செய்பவர்களாக இருக்கிறீர்கள் அதனால உங்கள் நரகத்தில் அதிகமாக பெண்களை கண்டேன்டா இன்னைக்கு நம்ம பெண்கள்கிட்ட வெட்கம்ங்கிறது எந்த அளவுக்கு இருக்குது நம்ம அதவுகள் எந்த அளவுக்கு இருக்குது சபை நாகரிகம்னு ஒன்று இருக்குது நம்மளுடைய வீட்டு நாகரிகம்னு ஒன்று இருக்குது நசூர் சொல்ல அலேஸ் எல்லாம் நம்மளுக்கு கற்றுக் கொடுத்துருக்காங்க அந்த அவங்களுடைய கொள்கையின்படி இன்ஷால்லா நம்ம வாழ்க்கையை அமர்த்தி வரக்கூடிய ஆயிரத்தி நானூற்றி நாற்பத்தி ஏழாவது வருடம் அவளுக்கு பிறக்குது நாற்பத்தி ஆறு முடிந்து நாற்பத்தாறுக்கு போ நாற்பத்தி ஏழுக்கு போகிறோம் இப்போ நம்ம நம்ம வயதுகளை நம்ம கணக்குட்டுக்கலாம் ஹிஜிரி எத்தனையில் பிறந்திருக்கோம்னு நம்மளுக்கு தெரியும் ஆனால் பெரும்பாலும் நம்ம ஹிஜிரியை கணக்கு வைக்க மாட்டோம் நம்ம உலகத்தினுடைய மாதங்களை தான் நம்ம கணக்கு வைப்போம் அந்த கணக்கு வைக்கலாம் தப்பு இல்லை நம்ம ஏன்னா உலகத்தில் இருக்கிறதுனால நம்ம ஆதார் கார்டு அது இதுக்கெலாம் கொடுக்கும்போது அந்த கணக்கு தான் கேட்பாங்க ஆனால் நம்மளுடைய வாழ்க்கை கணக்கில் நம்ம எத்தனை ஹிஜிரியில் எத்தனையில் பிறந்தோம் இப்போ எது வரைக்கும் வந்திருக்கோம் அப்படிங்கிற ஒரு கணக்கு நம்மகிட்ட இருந்தால் தான் மார்க்கத்தை நேசிக்கக்கூடியவர்களாக நம்ம மாற முடியும் இப்போ பிள்ளைகளுக்கு ஹிஜிரி இத்தனை நீ பிறந்தப்பா பிறந்தம்மா அப்படின்னு அந்த பிள்ளைகளுக்கு அந்த மார்க்கத்துடைய மாகுலான வார்த்தைகளை நம்ம கற்றுக் கொடுக்கக்கூடியவர்களாக இருக்கணும் கண்மணி நாயம் ரசூல் செல்லம் லாகு அலைவ செல்லம் ஹிஜரத்து செஞ்சு அவங்க எவ்வளவு தியாகங்களுக்கு நடுவில் எவ்வளவு போராட்டங்களுக்கு நடுவில் சென்ற சென்ற தான் ஹிஜிரியாக நம்மளுக்கு கணக்கெடுக்கப்படுது மதினம் அக்காவை விட்டு அவங்க கிளம்பி போகும்போது காபத்துள்ளாவை திரும்பி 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 பார்த்துக்கிட்டு தான் அல்லாஹூ தாலா ஒரு வசனத்தை இறக்குனா உங்களை திரும்ப போனாலும் மக்காவிலேயே சேர்ப்போம்ட்டு அல்லாஹாலா அந்த வசனத்தை கொடுத்தான் அப்படி இருந்துமே ரசன் செல் அல்லாஹ் சொல்லுடைய மக்கா அந்த காபத்துலாவை தேடிக்கிட்டே அவங்க உள்ளம் வைத்துல் முகர்ஜிஸை பற்றி தொழுதுகிட்டு இருக்கையில் கூட அல்லாட்ட என்ன கேட்டாங்க காபத்தை நோக்கி தொழுகக்கூடிய பாக்கியத்தை குழுந்து பதினேழு மாதங்கள் அல்லாட்ட மன்றாடி கேட்டதுக்கு பிறகுதான் அல்லா உத்தாலா இபிலாவியே மாத்தி கொடுத்தோம் அப்ப அந்த தேட்டமும் அந்த தாக்கமும் தான் நம்மளுக்கு ஹிஜிரியாக நம்மளுக்கு கணக்கெடுக்கப்பட்டிருக்கு அப்ப இந்த ஹிஜிரியை நம்ம என்னண்டு அழிச்சிருக்கோம் நம்மகிட்ட இத்தனை வயதுகள் நம்ம போயிருக்கேன் மார்க்க பற்றி நம்ம என்னண்டு வாழ்ந்துருக்கோம் நம்மளுடைய தொழுகையுடைய நேமங்கள் எப்படி இருந்திருக்கு கல்கம்லேயில தொழுகுறோம் நம்ம யாருமே எல்லாருமே அல்லாவுத்தாலா நம்ம தொழுகை தான் வச்சிருக்கான் ஆனா அந்த தொழுகையிலுடைய ஒரு ரூகு நம்மகிட்ட இருக்கா தொழுகைக்குன்னு ஒரு ரூஹ் இருக்கு இல்லையா நம்மளுக்கு உடம்புங்கிற ஒரு ரூஹு இருக்கிறதுனால தான் இப்போ நாங்கள் வந்து உங்கள்கிட்ட பேசுறோம் நீங்க எங்கிட்ட கேட்குறீங்க ஆனா தொழுகைக்குன்னு ஒரு ரூஹ் நம்மளுக்கு வேணுமே அதனும் உள்ள அச்சம் அந்த எஹ்லாஸ் நம்மகிட்ட இருக்கணுமே தொழுகையின் தப்பீரை கட்டிட்டு நம்மளுடைய சிந்தனைகள் நம்மளுடைய செயல்பாடுகள் யாரு போறா யாரு வர்றா எல்லாமே நம்மளுக்கு தெரியக்கூடிய சூழ்நிலையில நம்ம தொழுதுகிட்டு இருக்கோம் பேசுகிறவர்களும் சரி கேட்குறவர்களும் சரி நம்ம என்னைக்காவது ஒரு நாளாவது நம்ம இந்த மாதிரி தொழுகைக்கு நம்ம அல்லாட்ட மன்னிப்பு கேட்டிருக்கோமா ஏன்னா அல்லாஹ் அல்லாஹ் உஸ்மான தலா ரசூல் சல்லா ஹீசல் மூலமாக தொழுகு முடிச்ச உடனே மூன்று முறை இஸ்திக்பார் பார் இருக்காங்க ஏன் தொழுகுக்குள்ளே பாவமாக செஞ்சுட்டு வெளியே வரோம் இல்லையே நம்ம சொல்கிற வார்த்தை அல்லாஹப்பர் நம்ம கொடுக்கறது அலைக்கும் சாந்தி அல்லாஹுப்பர் சொல்கிற மனிதனுக்கு சாந்தியும் சமாதானமும் அவனுக்கு எனக்கு நிச்சயமா இருக்குது ரகுமத்து பறக்கத்து கிடைக்குங்கிறதுக்கு அந்த வார்த்தையை சொல்லி தான் நம்ம முடிக்கிறோம் அப்படி முடிச்ச அந்த செகண்டே அஸ்தகுல்ல அலி ஓதிருங்கன்ற சொல்ல சொல்கிறாங்கன்றா உள்ளத்தால் நம்ம செய்த தவறுகள் நம்ம உள்ளத்தால் நம்ம தொழுகையில் உள்ள அந்த அந்த புரூஹ் நம்மகிட்ட இருக்கா அப்படிங்கிறத நம்ம இன்ஷால கவனித்து நம்மளுடைய வாழ்க்கையில எதை எதை தவற விட்டுருக்கோம் எந்தெந்த காரியத்தை செயல்படுத்தியிருக்கோம் உலகத்து காரியங்கள்ல நம்ம அதிகமா இருக்கோமா மார்க்கத்தின் காரியத்தை நம்ம அதிகமா செஞ்சுருக்கோமா அப்படிங்கறது ஒரு நேரம் நம்மளையே நம்ம கேள்வி கேட்கக்கூடிய காலகட்டத்தில் இப்ப நம்ம இருக்கோம் அசம்தில்ல இது வரைக்கும் நம்மளுக்கு ஆயில தான் தாயின் வயிற்றில இருந்து வந்தோம் தாயின் வயிற்றில இருந்து நம்ம வந்ததுல இருந்து இது நாள் வரையணும் ரப்பலாலுமே நம்ம பசியோட விடலை ஆடை இல்லாம விடலை நம்மளுக்கு சுய சுய மரியாதையை தவற விட விடலை நம்ம சுய சிந்தனை இல்லாம வாழ வைக்க விடலை எவ்வளவு பாக்கியங்கள் நம்மளுக்கு அல்லாஹால தந்து வாழ வச்சுக்கிட்டு இருக்கான் அந்த ரக்புல் எதிர்பார்ப்பதெல்லாம் என்ன அவனை அல்ஹம்துல்லி இல்லாண்டு புகழணும் அவனை வணங்கணும் இதுதான் அவன் கேக்குறான் இருபத்தி நாலு மணி நேரத்துல அல்லாவுக்கு நம்ம ஒதுக்கக்கூடிய நேரம் எவ்வளவு மார்க்கத்தை பத்தி சிந்திப்பது நேரம் எவ்வளவு நம்மளுடைய குடும்பத்தோட நம்ம காலத்தை நேரங்கள் நம்ம செலவழிக்கிற நேரங்கள் எவ்வளவுன்னு கணக்கெடுத்து பார்த்தா அல்லாவின் நினைப்பு வணங்குறதுக்கும் அல்லாவின் சிப்பத்துகளை என்னை சிந்தித்து பார்க்கறதுக்கும் நம்மளுக்கு நேரம் குறைவு தான் மற்ற உலகத்துடைய மாகோல தான் நம்மளுடைய வாழ்க்கையெல்லாம் போய்கிட்டு இருக்கு நம்மளுக்கு இல்லை இனி பிறக்கக்கூடிய வருடம் இந்த வருடத்தை சென்ற வருடத்தில் செய்த அனைத்து பாவங்கள் இதுவரைக்கும் செய்த பாவங்கள் அனைத்தையும் மன்னித்து அல்லாஹுத்தால பிறக்க போகிற அந்த புது வருடத்தை அல்லாஹுத்தாலா நம்மளுக்கு ஈமான் நிறைந்த மாத வருடமாகவும் ஈமானுக்கு அனைத்துக்கும் உரிய மாதமாகவும் நம்மளுடைய வணக்கங்களை எல்லாம் ஒப்புக்கொள்ளக்கூடிய வருடங்களாகவும் வல்ல ரஹ்மான் ஆக்கி தருவாங்கிற நம்பிக்கையோட துவாச்சையே வாட்சையே கடமைப்பட்டிருக்கோம் அழகிலாம் உலகத்துல எத்தனையோ அமளி துமளிகள் நடந்து கொண்டு இருக்கு நம்மளுக்கு எல்லாருக்கும் தெரியதான் செய்யுது பத்திரி என்ன சொல்றான் அதை நடப்பதையெல்லாம் பாக்குறோம் கேட்குறோம் கேட்டுட்டு நம்மளும் அதை விமர்சனப்படுத்தி பேசிக்கிட்டு இருக்கோம் அப்படிதான் நம்ம அப்படி வாழ்க்கை போய்கிட்டு இருக்கு இப்போ இரநூத்தி சில்ற பேர் வானத்தில் போனாங்க ஒருத்தருக்கு மட்டும் அல்லாஹ் ஹயாத்த கொடுத்து அத்தனை பேரையும் மவுத்தாக்குனதுன்னு எதில் இருந்து தெரிஞ்சுக்கிட்டோம் இந்த மீடியாவில் இருந்தே நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம் அப்போ அந்த மாதிரி அவல நிலையெல்லாம் ஏற்படும் போது நம்ம என்ன கேட்கணும் ஏன் அந்த திடீர்னு மரணத்துலேருந்து பாதுகாத்துருங்க பாதுகாத்துருன்னு ரசூல்சல்லாரேஸ்லாம் கேட்க சொல்லியிருக்காங்க இல்லையா ஏழு வகையான மரணத்துலேருந்து காப்பாற்றுங்கன்னு அல்லாட அல்லாட கேளுங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க நம்ம ஏற்கனவே ஜனாச அந்த ஏழு வகையான மரணத்தையும் நம்ம சொல்லியிருக்கோம் அப்ப திடீர் மரணத்துல என்னை நீ காப்பாத்திரியாள் அல்லாட்டை கேட்கணும் ஏன்னா திடீர் மரணம் இருக்காக நான் சொல்ல வேணான்னு கேட்டு நீ கேட்க நம்ம தவ்வா செய்யறதுக்கு டைம் இருக்காது அல்லாட்ட மன்னிப்பு கேட்கறதுக்கு டைம் இருக்காது நப்சு பறக்கிற நேரத்துல அந்த ரூகம் சேர்ந்து பறந்துடக்கூடாது அதனாலதான் திடீர் மரணத்துல இருந்து நீங்க பாதுகாப்பு தேடிக்கொள்ளுங்கள்னு நம்மளை சொல்லியிருக்காங்க அப்போ அல்லாஹுத்தால அந்த துவாவை நம்ம செஞ்சோம்டா நிச்சயமா நம்மளை காப்பாற்றுவான் எல்லா மக்களையும் நீ காப்பாற்ற கூடிய நம்ம எல்லாருக்கும் பொதுவா துவா கேட்கக்கூடியவர்களாக இருக்கும் இப்போ நம்ம இதில் பாலஸ்தீனத்தில் சண்டை நடக்குது அந்த மக்கள் தான் எப்படியே இருக்காங்க எப்படி இருக்காங்க தவிக்கிறோம் எல்லாருக்குமே அந்த தவிப்பு இருக்குது ஆனால் அந்த தவிப்பை நம்ம எப்படி காட்டணும் அல்லாட்டு துவாவின் மூலமாக காட்டணும் யா எல்லாம் அந்த ஊர் மக்களுக்கு எவ்வளவு ஈமானை உறுதியாக கொடுத்துருக்கியோ அந்த ஈமானின் பொருட்டினால் யா அல்லா அவர்களுக்கு விமோசனத்தை கொடுத்துரு கவலை இல்லாத வாழ்வக்கூடிய அல்ல நம்ம கேட்கக்கூடியவர்களாக இருக்கும் இப்போ நம்மளுக்கு அழகம் தெளி அல்லாவுடைய மாபெரும் கருணையை கொண்டு எந்த விதமான ஒரு நெருக்கடி இல்லாத வாழ்க்கையில நம்ம வாழ்ந்து கொண்டு இருக்கோம் ஆனால் நம்ம என்ன செஞ்சிடும் அது இல்லை இது இல்லை அப்படின்னு அல்ல குறை குறைவு கூறக்கூடியவர்களாக வாழ்கிறோம் அல்ல நம்மளை அனைவரையும் பாதுகாப்பானாக நம்மளை அல்ல குறையே இல்லாமல் தான் அவன் நம்ம வாழ வச்சுக்கிட்டு இருக்கான் ஆனால் அவன் தந்த நிகமத்துகள் அதிகமாக அவன் தராத நிகமத்துகள் அதிகமானு கேட்டான் தந்த நிகமத்துகள் தான் அதிகம் தராத விஷயங்கள் ஒன்று ரெண்டு எல்லாம் வச்சிருப்பான் எல்லாரையும் எல்லாம் ஒரே மாதிரி படைக்கலை எல்லாருக்கும் ஒரே மாதிரியும் அல்லாஹ் ரிசுக்க கொடுக்கல அப்ப நம்ம இன்ஷா அல்லாஹ் அல்லாவுக்கு நன்றி செலுத்தக்கூடியவர்களாக ரசூல் செல்லாகோ அலைவர் செல்லம் அவருடைய சுண்ணத்தை பேணுபவர்களாக நம்மளுடைய வாழ்நாளை நம்ம கழித்தா அல்லா நாடினா நம்மளை நல்லடியார்கள் என்று சேர்த்துக்கொள்ளக்கூடிய வழிமுறைகளை எல்லாம் தருவான் நம்ம அதாவது இப்போ ஒரு ஒரு சச்சுக்கு போறோம் வைங்களேன் அங்கே என்ன மாதிரி தீய குணத்தை நம்ம விட்டுட்டு வரணும் ஹஜ்ஜுக்கு போறோம் ஏதாவது தீயக்கணும் நம்மகிட்ட இருந்துச்சுன்னா அது அதுக்கு செய்யக்கூடாது செஞ்சோம்னா என்ன சொல்லுவாங்க ஹஜ்ஜுக்கு போயிட்டு வந்து இருக்காரு மனிதர்கள் மத்தியிலையும் நம்ம என்ன செய்யணும் ஏளனப்பட ஆரம்பிப்போம் மழக்குகள் மத்தியிலையும் நம்ம என்ன செய்வோம் நல்லா பாதுகாக்கணும் மலக்குமார்கள் சபிப்புல நம்ம வாழ்ந்துடக்கூடாது அப்ப அதே மாதிரி ஒவ்வொரு வருடமும் நம்மகிட்ட வருது முகர்ரம் வருது தான் முகர்றம்னு தெரியாத பெண்களும் ரொம்ப பேர் வாழ்ந்து கொண்டு இருக்கும் அல்ல நம்மளை அனைவரையும் பாதுகாப்பானாக ஜனவரி பிப்ரவரி நம்ம கேட்டோம்டா இது எத்தனாவது மாதம்டா நம்ம டக்குன்னு சொல்லிடுவோம் ஆறாவது மாதம் இத்தனா தேதி அப்படின்னு சொல்லிடுவோம் ஆனா அதே மாதிரி நம்ம அது நம்ம நம்மளுடைய ஹிஜிரி வருடத்தை கேட்டோம்டா பல பெண்களுக்கு அந்த மாதத்துடைய பேரும் தெரியல அந்த தேதியும் தெரியல பிற எத்தனைன்னு கூட கணக்கு இல்லாம வாழ்ந்து கொண்டிருக்கோம் அல்லாஹ் நம்மளுடைய இஸ்லாத்துல அல்ல பிறக்க வச்சிருக்கேன் தான் இஸ்லாத்தின் தியாகங்களை நம்ம தெரியக்கூடிய பெண்களாக இருக்கணும் இப்ப படிச்சாங்க அலி ஐயல்லா குத்தாலானுக்கா அவர்களை பற்றி வரலாறை பற்றி ஒரு சிறு துணுக்கு படித்தாங்க படித்தவங்களாகட்டும் கேட்டவங்க நம்மளாகட்டும் அந்த அவங்கள்ட்ட இருந்து என்ன படிப்பு நம்ம எடுத்திருக்கோம் ஒரு கணவன் மனைவி வாழ்கிற வாழ்க்கையில் கூட கரு கருத்து ஒருமித்து என்ன செய்கிறாங்க மரணத்திற்கு பிறகு நம்ம எப்படி வாழணும்னு திட்டமிடுறாங்க மரணத்துக்கு பிறகு கணவன் மனைவி எப்படி வாழணும் ஒருவரை விட்டு ஒருவர் பிரிஞ்சாலும் சேர்ந்து இருந்தாலும் எப்படி வாழணுங்கிறாங்க இன்றைக்கி நம்மள்ட்ட அந்த ஒரு அட்டாச்மெண்ட் இருக்கா ஒரு உதாரணத்துக்கு நான் நம்ம நான் போயிட்டேன்னா என்ன செய்வீங்க நான் அடுத்த பொண்ணை கெட்டுவேன ஆண்கள் சொல்ற வார்த்தை பெண்களை பெண்களை பார்த்து ஆண்கள் அந்த வார்த்தை சொல்ல மாட்டோம் என்ன சொல்லுவோம் இம்ம நிலைமை என்ன ஆகுமோ தெரியலையே நீங்க இல்லாம நான் எப்படி வாழ்வேன்னு தெரியலையே இந்த வார்த்தையை நம்ம யூஸ் பண்ணுவோம் ஆனா அதே ஆணும் பெண்ணும் தானே அவங்க அப்சல்மாரியில் அவத்தல அணுகுமா இருக்கட்டும் முசல்மார் அலி அல்லா அவர்களாகட்டுவான் எப்படிப்பட்ட உரையாடலில் தந்திருக்காங்க சிறந்த எனக்கு நான் என்னுடைய மரணத்தில் அவங்க இது சேர்த்து படிக்கலை நான் ஒருவேளை மரணமானார் என் மனைவிக்கு சிறந்த கணவனை கொடுந்தேன் அபுசல்மார் அலி லாவத்தாலுகா சொன்னாங்க இப்போ அது அல்லாஹல்லா யாரை கொடுக்குறாங்க அசுல்சல்லாஹூ செல்லத்தையே கணவராக கொனாக கொடுக்குறான் சுபஹானம் ஏன்னா அபுசல்மார் அலி அலாத்தாலாவை கேட்கும்போது அபுசல்மர் அலித்தலா சொல் முசல்மார் அலி அலாத்தலா அனுகா சொல்கிறாங்க நான் ரோசம் உள்ளவன் எனக்கு அதிகமான ரோசம் இருக்குது பிள்ளைகள் அதிகமாக இருக்காங்க அதனால் நான் வந்து என்னை எப்படி சம்மதம் கொடுப்பேங்கும் போது அல் ரசூல்சல்லி சில எப்படி கேட்குறாங்க ஏல்லாம் உங்கசல்மார் அலியாசிய ரோசத்தை குறைத்து கொடுன்னு கேட்டான் இப்போ உங்க முசல்மார் அலியாத்தலான்கா என்ன என்ன சொல்கிறாங்க அதுக்கு பிறகு எனக்கு ரோசமே வரலங்கிறாங்க அதாவது பொதுவான விஷயங்கள் இல்லை இப்போ எல்லாரும் சொல்லுவாங்க திடீர்னு திடீர்னு கோவம் வந்துடுது அப்படின்னு பேசுகிறோம் இல்லையா அந்த மாதிரி எது அவங்க வந்து மார்க்க விஷயத்தில் அதிக ரோசம் உள்ள பெண்மணி முசல்மார் அலி அலகுத்தலானுகா ஆரம்ப காலத்துல இஸ்ராத்து தலுவன தம்பதிகள் அவங்க அப்படிப்பட்ட உமுசலுமார் அலிய அல்லாஹு தலானுகா மூலமா நமக்கு என்னென்ன சட்டம் வந்திருக்குன்னு எத்தனை பெண்களுக்கு தெரிஞ்சு வச்சிருக்கோம் குழிப்புடைய சட்டம் வந்தது அவர்களை கொண்டுதான் குழிப்புடைய சட்டம் நம்ம தெரியுமில்லையா மூணு மூணு குழிப்புடைய சட்டமும் வந்தது உமுசல்மார் அலிய அல்லாஹு தலானுகாவை கொண்டு தான் என்னை அத தெரிஞ்சு நம்ம அந்த சட்டத்தை நிறைவேத்துறோமா வயசாயி போச்சு இனிமே எனக்கு தெரியல அது அந்த வார்த்தை நம்மளுக்கு வயசாயின்னு போனா சாப்பிடாம இருக்கமா வயசாகி போயிட்டா வேறு வேற எதுவுமே அனுபவிக்காமல் இருக்க துணியாவில் எல்லாமே அனுபவிக்கிறோமே அப்போ மார்க்கத்தை மட்டும் நம்ம எனக்கு தெரிஞ்ச தெரியாத விஷயத்தை அல்ல தெரியப்படுத்த நாளும் நாடி இருக்கானே அதுக்குள்ளே ஆர்வமாக கேட்போம் அதை செயல்படுத்துவோம் இருக்கணும் வார வாரம் அகம்தல் இல்லா மஜ்லிஸ் நடக்குது மஜ்லிஸில் நம்மளா வார வாரம் அகமில் இல்லா உங்கள் உங்களை வரக்கூடிய வாரங்களில் நீங்கள் வர்றீங்க நாங்கள் வரக்கூடிய வாரங்களில் வர்றோம் உங்களை கொண்டு நாங்களும் எங்களை கொண்டு நீங்கள் என்ன படிப்புனை எடுத்திருக்கோங்கிறதுக்கு நம்ம ஏடுகளில் எழுதி எழுதிக்கிட்டே இருப்போம் வழக்குமார்களுக்கு உள்ள வேலை என்ன எழுதிக்கிட்டு இருக்கிறது தான் அப்ப நம்ம நீங்கள் சொன்னபடி நாங்க போய் வாழ்ந்தாலும் சரி நீங்க கேட்டபடி உங்க வீட்டை போய் வாழ்ந்தாலும் சரி நம்ம ஏடில் என்ன எழுதிப்பருவோம் இத்தனை மணிலேருந்து இருந்து இங்க வரைக்கும் இது கேட்டார்கள் இவர்கள் சொன்னார்கள் அதை செயல்படுத்தும் போது அல்ஹம்தில் இல்லா நம்ம ஏடுகள் வந்து நிரப்பு நன்மையை கொண்டு நிரப்பக்கூடிய ஏடுகளாக இருக்கணும் அப்போ அதே போல் அந்த முகரம் மாதம் நம்மளுக்கு பிறக்கப்போகுது நம்ம ஒரு உறுதி எடுக்கணும் இதுவரைக்கும் நம்ம செய்த பாவங்களை எல்லாம் மன்னிச்சிருன்னு கேட்குறது மாதிரி யாரெல்லாம் இனிமேல் பாவத்தின் பக்கம் போக மாட்டேன் இன்ன இன்ன குணங்களில் இருந்து என்னை இனி பாதுகாத்துறியா அல்லான்னு அல்லாட்ட கேட்கக்கூடிய பாக்கியத்தை நம்மளுக்கு தருவானாக இப்படி எதை எதை கேட்கணும் அப்படின்னு நம்மளுக்கு எனக்கு ஹசாலி ரஹமத்துல்ல இலையை நம்மளுக்கு சொல்லிக் கொடுத்துருக்காங்க அது சில விஷயங்கள் அல்ல உத்தலா சொல்லும்படி நாங்களும் கேட்கும்படி நீங்களும் உங்களை அமைச்சு கொடுப்பானாக ஆங்கி ஒன்னாவது தேவை இல்லாமல் துனியாவுக்காக கோபம் கொள்ளக்கூடாது முதல் விஷயமே கசாலி ரமத்துல்ல சொல்லுவது வார்த்தை தேவை இல்லாமல் துனியாவுக்காக கோபம் கொள்ளக்கூடாது இப்போ நம்ம மார்க்கறதுக்காக கோபப்படுறவங்க எத்தனை பேர் இருக்கும் அவங்க அவங்ககிட்ட சொல்றேன் கேட்காட்ட என்ன பண்றது அப்படின்னு நம்ம இருந்துருமே என்னைக்கினாலும் மனசுல இந்த விஷயத்தை நம்ம செய்யலையே யா எல்லாம் அவர்களை வைன்னு அவங்களை கண்டித்து சொல்லக்கூடியவர்களாக இருக்குமா இப்போ வீட்டுடைய வீட்டிலுடைய மாவுலேயே நம்ம போனோம்டா நம்மளுடைய ஆண்கள் தொழுகக்கூடிய ஆண்களும் இருப்பாங்க தொழுகாத ஆண்களும் இருப்பாங்க தொழுகக்கூடிய பெண்களும் இருக்கும் தொழுகாத பெண்களும் இருக்கும் நல்லா பாதுகாக்கணும் அப்போ அவர்களெல்லாம் நம்ம ஏவக்கூடியவர்களாக இருக்குமா வீட்டுக்குள்ளேயே நான் சொல்லி பார்த்துட்டேன் நீங்கள் கேட்கல நான் விட்டுட்டேன் அப்படின்னு இருக்கமே அப்போ இது மார்க்கத்துக்குள்ளே போவோமா இப்போ உலகத்தில் ஏதாவது ஒரு வேலைக்கு போகிறோம் கரெக்டா நாலரை மணிக்கு இங்க வரணும் இங்க அந்த ஆபீஸ்ல இருக்கணும்னு சொல்லிட்டாங்கன்னு வைங்களேன் சுபுடைய நேரம் நாலரை மணி வாங்க சொல்றாங்க அந்த டயம் இங்கே போய் இருக்கணும்னு வந்துச்சுன்னா நம்ம அதுக்கு முதலிடம் கொடுப்போமா இதுக்கு முதலிடம் கொடுப்போமா உலக காரியத்துக்கு தான் முதலிடம் ஏன்னா இப்போ பிள்ளைட்டா இது சலா துரத்துக்கிற ஆனால் ஆனா அந்த நேரத்துடைய பறக்கிறது அந்த நேரத்துடைய இனமத்து அந்த நேரத்துடைய தவறுத்து இதெல்லாம் நம்மளுக்கு கிடைக்க தவறி போயிருமே அப்படி நம்மளுக்கு அந்த காரியங்கள் நடந்து நடந்துட்டாலும் அதில் நம்மளுக்கு நம்மளுக்கு விமோசனம் இருக்கான்னு எனக்காவது சிந்திச்சு பார்த்துருக்கோமா அப்போ உலகத்துக்குரிய விஷயத்தில் நம்ம என்ன செய்யக்கூடாது கோபம் கொள்ளக்கூடாது மார்க்கத்துக்குள்ள விஷயத்தில் அடுத்தவர்களுக்கு நன்மையை ஏறி தீமையை தடுப்பவர்களாக இருந்தால் இன்ஷா அல்லா நம்மளுடைய கோபங்கள் மார்க்கத்துக்காக இருக்கும்னு கசாலிராமத்துல வேலையை சொல்கிறாங்க ரெண்டாவதாக சொல்கிறாங்க அல்லாவின் படைப்புகளை பற்றி சிந்தியுங்கள்ங்கிறாங்க அல்லாவின் படைப்பை பத்தி எதை இது சிந்திக்கலாம் சொல்லுங்க யாராச்சும் அப்புறம் எல்லாருமே அமைதியா நாங்களும் அமைதியா மஞ்சளுக்கு சொல்றாங்க நீங்க அல்லாவை சிந்தியுங்கள் போது தன்னை சிந்தியுங்கள் நம்மளை நம்ம உணர்ந்துட்டா ரப்ப உணர்ந்த நன்மை அல்லா வந்துருவான் கே கேட்பவன் நான் நான் பார்ப்பவன் அல்லாஹுத்தாலா நம்மளுக்கு அத்தனை திரையே நம்மளுக்கு என்ன பண்ணுறான் சொல்லி கொடுத்துக்கிட்டு இருக்கான் அப்படிப்பட்ட ரப்பட ஆலமினை நம்ம சிந்திச்சு வானத்தை அண்ணாந்து பார்க்குற தூண் இல்லாமல் என்ன அழகா வானத்தை வச்சிருக்கான் அது பார்த்துட்டு நம்ம கீழே இறங்குறதுக்கு முன்னாடியே எல்லாம் நம்ம பாவத்தை வானத்தளவு இருந்தாலும் மன்னிக்கிறான் சுபகான அப்ப அப்படிப்பட்ட நெகமத்துக்களை அல்லாவுதலா நம்ம வாரி வழங்கக்கூடிய ரப்புல அலமீனுக்கு சிந்தனை உள்ளவர்களாக இருந்தம்டா நிச்சயமா வெற்றி பெறலாம் அந்த எப்படி கேட்கணும் ரப்பே ரஹ்மானே சிந்திக்கக்கூடிய ஆற்றலை எனக்கு குடியால் தான் நீ படைத்த படைப்புகளுடைய சிந்தனை எனக்கு குடியாள் தான் இப்ப சிந்தனைங்க வரும்போது எனக்கு ஒரு படைப்புகளை பற்றி யாபகம் வருது காகம் மற்ற பட இதுகள்லாம் வந்து முட்டை குஞ்சு பொறிக்கக்கூடிய படைப்புகள்லாம் வச்சிருக்கேன் இல்லையா அல்ல இதுல அந்த முட்டை வந்து எவ்வளவு நாளைக்கு அந்த அந்த முட்டையுடைய தோல் எந்த எப்ப உருவாகுமா ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடிதான் அல்லாஹால தோட்ட அந்த அந்த முட்டைக்கு மேல உள்ள ஓட அல்லாவு தலை உருவாக்குவானா இது வந்து அந்த தலாவது முட்டை எந்த முட்டை விட போ விட போகுதோ அந்த காகமோ குயிலோ அப்பதான் தெரிஞ்சுக்கிறோமா குயிலுக்கு கூடு கட்ட தெரியாது மற்ற எல்லா பறவைகளுக்கும் கூடு கட்ட தெரியும் குயிலுக்கு கூடு கட்ட தெரியாதான் இப்போ இந்த குயிலை பெண் குயிலுக்கு இந்த மாதிரி அந்த முட்டை வரப்போகுது தோடு வர ஓடு போட போற அப்புலாலத ஆண் குயிட்டு பெண் கோயிலு சொல்லுமா இப்போ பெண் ஆண் கோயில் என்ன செய்யுமா கூட அந்த ஒரு மணி நேரத்துக்குள்ள எந்த கூடு சிறப்புன்னு பார்க்க போகுமா எந்த மற்ற பறவைகளுடைய முட்டையெல்லாம் க குஞ்சுலாம் வெளியே வந்தா வெள்ளையா இருக்கும் இது காகத்துடைய குஞ்சு தான் என்ன செய்யும் கருப்பா இருக்கும் அது என்ன ஆகும் சரியா வரும் அப்படின்னு நினைச்சு என்ன செய்யுமா இந்த குயில் ஆண் குயில் என்ன செய்யுமா இந்த இடம் உனக்கு சேஃப்டின்னு ஒரு ஒரு கூட்டத்தை பார்த்து வச்சு இந்த குயிலை கொண்டு அந்த அங்கே இருக்கிற காலத்தை விரட்டினா தானே அது பெண் பெண்காக வந்து முட்டையை அடக்காத்துக்கிட்டு இருக்கணும் அந்த நேரம் போய் என்ன செய்யுமா இந்த ஆண் குயில் போய் அந்த பெண் குயில போய் சீண்டுமா அவங்க டென்ஷன் ஆகி அது கொஞ்ச நேரம் பறக்கும் இல்லையா அந்த நேரத்தில் இந்த பெண் குயில் போய் முட்டையை போட்டு வந்துடுமா அதில் எப்படி ஏற்பாடு பண்ணி வச்சிருக்கான்னு பாருங்களேன் நம்மள முட்டையை பொறிச்சதுங்க தெரியும் காடை கால் கால்வெளிக்கும் நல்லதான் இப்போ அது ஒரு ரூமர் பரவி எல்லா கடைகளையும் காடை முட்டை ஜெகஜோதியா வித்துக்கிட்டு இருக்கு மக்கள்கிட்ட வந்து எது பரவுறோம் அதுதான் நம்மளுக்கு தெரியும் மனிதர்களாக மனிதர்களாக இருக்கிற அல்லாவுடைய படைப்பில் எப்படிப்பட்ட சிந்தனையான படைப்பை எல்லாம் எல்லா தந்திருக்கான் லாகூ அக்பர் இப்போ அந்த அந்த காகன் வந்து முட்டையோட முட்டையா இருந்து அது ஆதரிச்சிருச்சு இப்போ குஞ்சு வெளியே வரும்போது அதை கண்டுபிடிச்சிருமா யாரு காகம் கண்டுபிடிச்சிருமா பொதுவாவே பறவை இல்லையா அறிவான பறவை இது தான் இப்ப அது என்ன செஞ்சிருமா அந்த குஞ்சுகளுக்கு எல்லாம் உணவு கொடுக்கும்ல எல்லா அதுடைய குஞ்சுகளுக்கு எல்லாம் உணவு கொடுக்குமா இந்த குயிலுடைய குஞ்ச மட்டும் கொத்துமா நாக்குல குயில் பாடணும்ல அந்த குயில் எப்ப பாடினாலுமே ஒரு சோகம்தான் அது நாக்குல அந்த வழி இருந்துகிட்டு இருக்கோம் சோகத்துலதான் பாடும் குயில் எனக்கே சந்தோஷமா படி கேட்டு பொதுவாகவே புயல் பாடுதாங்கிறது கூட பல பேருக்கு தெரியாது என்னன்னா படைப்புகளை நம்ம சிந்திக்கிறோமா அப்படிங்கறது ஒரு கேள்விக்கு தான் இந்த வரலாறு யாபத்து மட்டும் சொல்றேன் அப்ப அல்லாம் எல்லா காரியத்திலையும் எல்லா விஷயத்திலையும் அல்லாஹ் நம்மளுக்கு சாதகமா தர்றானே அந்த ரப்பட படைப்புகளை பத்தி நம்ம என்ன சிந்தனையில இருக்கோம் அப்படிங்கிறத இன்ஷா எல்லாம் புரிஞ்சுக்கிறோன்னா நம்ம போன வருடங்கள்ல சேர்ந்த தவறுகளை மறந்து இந்த குணங்களை கொண்டு வருவதற்கு அல்ல அருள் புரிவானாக அடுத்தது அன்பு காட்டுவது எல்லாரு மேலையும் அன்பு காட்டுவதுல முகப்பத்துங்கிறது நாம நம்ம வைக்கிறது கிடையாதுமா இப்ப ஒரு இடத்துக்கு நம்ம போறோம் போகாம இருக்கிற அந்த இடத்துல அது நம்ம சொல் போனதுனால உள்ள முகப்பத்து இல்ல மலக்குமார்கள் யாபகம் மூட்டக்கூடிய முகப்பத்து எல்லாம் நம்மளை விரும்பி இருக்கிற முகப்பத் கணவன் மனைவிக்குள்ள முகப்பத்து வருதுன்னா எப்படி அல்ல முகப்பத்து கொள்ளணும் அந்த கணவன் மனைவியும் கணவன் மனைவியும் கைபிடிக்கும் போது அல்ல ரசிக்கிறான் எப்படிப்பட்ட பந்தத்தை நம்மளுக்கு தந்திருக்கான் ஒரு தாய் தந்தைய ஒரு பிள்ளை கருணையோட பார்க்கும்போது ஒப்புக்கொள்ளப்பட்ட அல்ல தர்றேங்கிறான் அவன் லேசாவுல நம்மளுக்கு கொடுக்கல அல்லாத்தால கொடுப்பது எல்லாம் வெகுமதியான வாழ்க்கை அப்ப அந்த முகப்பத்தை நம்ம எல்லாரு வேலையும் செலுத்துறதுக்கு முயற்சி முயற்சி பண்ணும் இப்ப பொதுவாகவே ஒருத்தருக்கு ஒருத்தர் நம்ம பார்க்கும்போது சிரி சிரிச்ச முகமா சலாம் சொல்லக்கூடியவர்களாக அந்த சலாம் சொல்லும் போது சலாம் அவருக்கு ஒரு துவா இல்லையா இந்த துவா செஞ்சதுன்னா அவங்களுக்கு இவருடைய கவலை கஷ்டங்கள் எல்லாம் போக்கிற இவருடைய சந்தோஷத்தை நிரந்தரமாக்கி கொடு ஈமந்தாரிகளாக வாழச்சை எதையாவது ஒன்னு நினைச்சுக்கிட்டு சலாம் சொல்லுவோமே அந்த சலாத்துக்கு பதில் அவங்க சொல்லும் போது நம்மளுக்கு அதே மாதிரி ரிப்ளே கிடைக்கும் இல்ல இப்ப சலாம் சொல்லும் நம்ம முழுமையா சொல்லல பதில் சொல்லுவதையும் சத்தமா சொல்றது இல்லை ரொம்ப அதாவது மஜ்லிசிலேயே அந்த பழக்கம் வர வராமல் இருக்கும்போது தனிமையில் எப்படி வரும் அஸ்ஸலாமும் அழைக்குண்டா சாந்தியும் சமாதானமும் நிலவட்டும் அதுதான் அஸ்ஸலாமும் அழைக்கும் ரஹமத்துல்லாஇ பரக்காத்துன்னு சொல்லும்போது அல்லாஹ்வுடைய பரக்கத்தும் ரஹமத்தும் உங்களுக்கு அல்லாமையும் நிறைவாக நிலவட்டுமாங்கிறது தானே நான் அதுக்கு பதில் வளைக்கும் இஸ்லாம் ரஹமத்துல்லாயி ஓ பரக்காத்துடா சாந்தியும் சமாதானமும் ரஹமத்தும் பரக்கத்தும் உங்களுக்கும் கிடைக்கும் சுபஹானல்லாஹ் எப்படிப்பட்ட உரையாடல் எல்லா இடத்துலையும் சொல்லக்கூடிய வார்த்தை இந்த சலாம் ஜனாச வீட்டுக்கு போறோமா சலாம் கல்யாணக்கார வீட்டுக்கு போனாலும் சரலாம் குழந்தை பிறந்த பிஞ்சு குழந்தைக்கு சொல்வது சலாம் முதல் வார்த்தை அந்த பிள்ளைக்கு சலாம் சொல்லி அந்த பிள்ளைய தூக்குறவங்க எத்தனை பேர் இருப்பான் பேரம்பேத்திய தூக்கினவங்க பிள்ளைய தூக்கினவங்க சலாம் சொல்லி என்னைக்கு நம்ம பிள்ளை ஆஹ் ஆம்பளை பிள்ளையா பொம்பளை பிள்ளையா ஆம்பளை பிள்ளை அப்ப சரி நிம்மதி பொம்பளை பிள்ளையா பெண்ணினமே பெண்ணினத்தை விருக்கிறதா அப்போ நம்ம ஒவ்வொரு நேரமும் அந்த சலாத்தை அன்போட யார்கிட்டயாவது பகிர்ந்துக்கிறோமா கணவன் மனைவிக்குள்ள சலாம் சொல்லும் போது எல்லாம் அதை பார்த்து மகிழ்ச்சி அடைகிறாங்கிறாங்க ரசூல் செல்லா ஒளியில் செல்லாம் இன்னைக்கு நம்ம அதை சலாம் சொல்றோமா ஒரு கண நேரம் நம்ம சிந்திச்சு பார்ப்போமே அதாவது ஒரு கணவன் மனைவி சலாம் சொல்லி இரவு தூங்கும் ஓ முகத்தை நான் பார்த்து என் முகத்தை நீ பார்த்து சலாம் சொல்லி தூங்கும்போது அந்த தூக்கத்தை எல்லாம் எவ்வாறு மாத்தி மாற்றி கொடுக்குறான் இன்றைக்கி இங்கிட்டு ஒரு போனை பார்த்து இந்த செவத்து பக்கம் இதுக்கிட்டு ஒரு போனை பார்த்து இந்த செவத்து பக்கம் நடுவில் யார் படுத்துருப்பா நல்லா புரிஞ்சு அது நம்ம அவன் அவன் சொல்ல தேவையில்லை அது ஆட்டோமேட்டிக்காக நம்மளுக்கு தெரிஞ்சிடும் ஆதமலேயும் சவாலய சிலத்தையும் அல்லாவுத்தெல்லாம் இப்படித்தான் பிரித்து விட்டான் திரும்ப முகத்தை திருப்பினாங்க அதைத்தான் ரசூல் செல்ல ஆலேசிலம் சர்றாங்க கணவன் மனைவி உடைய படுக்கையில கூட நீங்க என்ன செஞ்சிடாதீங்க முகம் திருவு திருப்பி படுக்காதீங்க இன்னைக்கு அப்ப நம்ம யோசிச்சு பார்ப்போமே அன்பு முகப்பத்தி எங்க சலாம் சொல்லுவதுல இருந்து அன்பை கொட்டுவாங்கங்கிறாங்க இன்னைக்கு நம்ம அந்த சலாத்தை எப்படி சொல்லிக்கிட்டு இருக்கோம் கணவன் மனைவிக்கு சொல்றது இல்லை தாய் தந்தைக்கு சலாம் சொல்றதில்ல ஒவ்வொரு வீட்டுல யாராவது சலான்னு சொல்லிட்டு அந்த மிஸ்கின்டே முடிவு பண்ணிடுறாங்க யாராவது வாசல்ல வந்து செலாம் சொன்னாங்கண்டா யாருன்னு பாரு சில்லற இல்லைன்னு சொல்லு சலாத்துக்குள்ள மகிமை தெரிஞ்ச நாமலே பல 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 மஜினிசுகள்ல இருந்து கத்துக்கொள்ளணும்னு ஆசைப்பட்டு போகக்கூடிய நாமளே என்ன என்ன செய்யணும் அந்த சலாத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்கல அதே நேரத்துல யார் மேலே கோபமா இருக்கல சலாம்னு சொல்லல அதுக்கு ஒரு பதில் சொல்ல ஒன்று வச்சிருப்போம் பாருங்க அல்லா நம்ம அனைவரையும் பாதுகாப்பான அப்போ முகப்பத்துங்கிறது நம்மளை இன்ஷால்ல எல்லாருமேல இங்க வைக்கணும் அந்த முகப்பத்தை வைக்கக்கூடிய பாக்கியத்தை அல்லாகுத்தாலா இனி வரக்கூடிய வருடங்கள்ல நம்மளுக்கு அல்லாகுத்தாலா தரணும் அடுத்தது நாளாவது உண்மை அழிவில்லாதது ஹக்காக வாழணும் நம்ம ம நம்ம மரணிச்சிட்டா கூட நம்மளுடைய செயல்பாடுகள் உலகத்துல இருக்கணும் நம்ம மரணிச்சிட்டோம் நம்மளாலும் எவ்வளவு நேரம் வச்சிருப்பாங்க மகுத்துன்னு யாராவது ஒரு தகவல் சொல்லுவோமே அடுத்து நம்ம கேட்கிற கேள்வி எப்போ எடுப்பாங்க அது அந்த வார்த்தை தானே வருது எப்போ எடுப்பாங்கன்னா ஒரு எதை எடுப்பாங்க ஒரு பாத்திரத்தை எடுத்துக்கொண்டு வைப்போம் ஒரு பொருளை எடுத்துக்கொண்டு வைக்கிறதுக்கு பேர் தான் எடுப்பது இல்லாட்டா எப்போ தூக்குவாங்க அது மூட்டையும் தூக்கலாம் புள்ளையும் தூக்கலாம் ஜனாசாவையும் தூக்கலாம் இந்த வார்த்தை தான் வரும் எப்போ பெறப்படுவாங்கன்னு யாருமே கேட்க மாட்டாங்க உயிர் இருந்தால் தான் எப்போ பெறப்படுவாங்கன்னு கேட்பாங்க அப்போ அப்படிப்பட்ட இந்த வாழ்க்கையில் நம்ம மகத்தானா கூட நம்மளுடைய வார்த்தைகள் ஹக்காக இருந்தால் அது நிலையாக இருக்கும் இல்லையா அபூபக்கர் சித்திக்குரலி அல்லாஹ் அளவை சித்திக்குலா அக்பர்னு சொல்றாங்க அசும் வலைவர் உண்மைக்கெல்லாம் பெரியவங்க சுபகானல எப்படிப்பட்ட பேர் வாங்குனாங்க இன்னைக்கு மட்டுமா நம்ம பேசுறோம் ஆயிரத்தி நானூத்தி நாப்பத்தி ஏழு வருடங்களாக பேசிக்கிட்டு இருக்கோம் இன்ஷா அல்லாஹ அல்லாஹ் நாடி நாள் கேமத்து நாலு வரைக்கும் பேசக்கூடிய அந்த சித்திக்குல் அக்பருடைய பேர் இருக்கு இல்லையா அப்ப ஹக்காஹா நம்ம எந்த வார்த்தைகள் பேசினாலும் யாருன்ட்டு பேசினாலும் அது பொய் பிறரை ரசிக்க வைக்கிறதுக்காக வேண்டி போய் பேசுவோன்னு என்னை சார்ந்தவன் அல்லங்கிறாங்கிற சொச்சலாலே சொல்லலாம் அல்லா நம்ம அனைவரையும் பாதுகாப்பானாக ஹக்கு வேறு அழிவில்லாதது அப்போ அந்த ஹக்கை நம்ம இன்ஷாவில் நிலைநாட்டக்கூடியவர்களாக அல்லாவு தனாக கேள்வானாக அடுத்தது எண்ணங்களை சீராக்க வேண்டும் நம்ம நல்லா பேசும்போதெல்லாம் நல்லா பேசிடுவோம் கேட்கும் போதெல்லாம் நல்லா கேட்டுருவோம் மனசுக்குள்ள நஃப்ஸ் இருக்கே அந்த நஃப்ஸு அம்மாறாவை அடக்கக்கூடிய சக்தி அந்த அம்மாறாட்ட நம்மளை நம்ம ஒப்ப அது ஒப்படைச்சிருக்கோமா அது நம்மகிட்ட இருக்கா அப்படின்னு ஒரு கண நேரம் சிந்திச்சு பார்க்கணும் ஏன்னா நம்ம தேவையில்லாத எண்ணங்களை அதை நபி என்ன செய்யும் செய்யின்னு சொன்னோம் அப்போ நாம் என்ன செய்யணும் நம்மளுக்கு கொடுத்த அல்லாஹு தாலா கொடுத்த பகுத்தறிவை வச்சு அதை நம்ம அமை அமைதிப்படுத்துகிறோமா இல்லை செய்தானின் தூண்டுதல் அந்த காரியத்தை செய்கிறோமா ரசூல் சல்லா அலைய சொல்ல என்ன சொல்லியிருக்காங்க இன்னமால் ஆகமாலும் எண்ணங்களை கொண்டு தான் உங்களுடைய செயல்கள் அமைகின்றனங்கிறாங்க அப்ப நம்மளுடைய எண்ணங்கள் சீராக இருந்தா நிச்சயமா அல்லா குத்தாலா அதை நம்ம சிறப்பாக்கி நம்மளை வாழ வைப்பான் நான் என் பிள்ளைகள்லாம் எல்லாம் நல்லா இருக்கணும்னு தானே நினைக்கிறேன் அப்படின்னு நம்ம நினை நம்ம சொல்லுவோம் குடும்பத்தார்கள் எல்லாருமே நல்லா இருக்குன்னு தானே நான் நினைக்கிறேன் எனக்குள்ளாமையா வாழ்றோம் அப்படிங்கிற அந்த நினைக்கும் போது இந்த பிள்ளைங்க தீனோட இருக்கணும்னு நம்ம எத்தனை பேர் நினைக்கிறோம் கார் வாங்கணும் வீடு வாங்கணும் வாசம் வாங்கணும் நகை வாங்கணும் நல்ல இடத்துல கல்யாணம் முடிச்சு கொடுத்துருக்கணும் நான் நீ பிஏ படிக்க வச்சிருக்கேன் என் மருமையான பிஏவா வரணும் நான் இன்ஜினியருக்கு படிக்க வச்சிருக்கேன் இன்ஜினியர் மாப்பிள்ள தான் வரணும் இப்படி நம்ம என்ன செஞ்ச ஒரு கணக்கு போட்டு தான் நம்ம வாழ்றோம் தீனக்கூடிய கற்ற கல்வியின் பிறகு நம்ம வாழ்க்கையை அமைச்சக்கூடிய முகமது ரசூலும்லாங்கிற அந்த களிமா பிள்ளைய அத்தனையும் அடங்கிருச்சு எல்லாமே அதுக்குள்ள அடங்கிருச்சு அந்த களிமாவின் வழி நம்மகிட்ட வாழ்றோமா நம்ம பிள்ளைங்களுக்கு சொல்லி கொடுக்குறோமா அதுக்கு பிறகு வரக்கூடிய துன்ப துயரங்களுக்கு எல்லாம் பேர் என்னங்க அல்லாது இறக்கமே இல்லையே நான் என்ன பாவம் செஞ்சேன் நான் ஒருத்தருக்கு கூட தீங்கு செய்யலையே நம்மளுக்கு நம்மளே என்ன செஞ்சிடும் அந்த எண்ணங்களை மாத்தி வச்சுக்கணும் அல்ல நம்ம அனைவரையும் பாதுகாப்பானாக அப்ப எண்ணங்களை சீராக்கணும் மேலையும் நல்ல எண்ணங்கள் வைக்கணும் அப்படிங்கிறாங்க அடுத்தது ஆறாவது அல்லாவிடம் பாவம் அன்னிப்பு இஸ்திக்பார் நான் பாவம் செய்யலைன்னு நினைச்சு இஸ்திக்பார் செய்யறது கிடையாது மனிதராக பிறந்த எல்லாருமே பாவம் செய்பவர்கள் தான் பாவத்தின் பக்கம் செல்பவர்கள் தான் அல்லாஹு தலம் அனைவரையும் பாவத்திலிருந்து மீட்சி பெற வைக்கிறது அந்த இஸ்திக்பாரை கொண்டுதான் அப்ப நம்ம இன்ஷா இல்ல மரணித்தவர்கள் இஸ்திக்கு பார் ஓகலாமா தாராளமா ஓதலாம் அவர்களுக்கு இஸ்டிக்கு பாரு செஞ்சு ஏன்லாம் என் ஆயுதம் தெரியும் Ya Rabbi salim.